ஓகே, அப்போஸ்தலனாகிய யோவான் என்ன சொல்லுகிறார்? அப்போஸ்தலனாகிய பேதுருவை குறித்து நாம் பார்த்தோம், அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து நாம் பார்த்தோம். அப்போஸ்தலனாகிய யோவான் என்ன சொல்லுகிறார்? வாசிப்போம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். நீங்களும் எங்களோடே ஐக்கியம் உள்ளவர்களாய் ஆகும்படி நாங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. எங்களுடைய ஐக்கியம், எங்களுடைய ஃபெலோஷிப், எங்களுடைய ஃபெலோஷிப், எங்களுடைய ஐக்கியம், எங்களுடைய உறவு யாரோடு இருக்கிறது? பிதாவாகிய தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. எங்க நேரம், எங்க காலம், எங்களுடைய எல்லாமே தேவனுக்காக, இயேசு கிறிஸ்துவுக்காக என்ன செய்யப்படுகிறது? செலவழிக்கப்படுகிறது. நான் சொல்லுகிறேன், ஒரு மனிதன் பிதாவோடும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் ஐக்கியம் வைத்திருக்கும் பொழுது அந்த மனுஷன் என்ன செய்கிறான்? தேவனை அறிகிற அறிவில் என்ன செய்கிறான்? வளர ஆரம்பிக்கிறான். தேவனை அறிகிற அறிவிலே பெருக ஆரம்பிக்கிறான். தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடைய ஆரம்பிக்கிறான். நான் சொல்றேன், இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு குறைவே இருக்காது. ஆசீர்வாதத்துக்கு குறைவே இருக்காதுங்க. ஆழமாய் கவனியுங்கள். மக்கள் பாருங்க, கிறிஸ்தவ மக்கள் உறவையும் ஐக்கியத்தையும் கொண்டு போய் எங்கேயோ வச்சிருக்கிறாங்க. ரட்சிக்கப்படாத ஆட்களோடு, ரட்சிக்கப்படாத தோழி எந்த நேரமும் மண்டையை மண்டையும் உரசிக்கிட்டு தான் நிற்பாங்க. இவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க யாரு? ரட்சிக்கப்படலை. இவங்க ஆண்டவருடைய பிள்ளை, அவங்க ஆண்டவருடைய பிள்ளை இல்ல. இவங்க எப்பயுமே கர்த்தருடைய வார்த்தையை பேசுவாங்க, அது என்னென்னத்தையும் பேசிக்கிட்டே கிடக்குது. இப்போ உறவையும் ஐக்கியத்தையும் அங்க கொண்டு நீங்க வைக்கும் பொழுது இப்ப நீங்க எதை பேச ஆரம்பிச்சிருவீங்க? ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கீங்க, அப்படித்தானே? எந்த நேரம் உலக மனுஷனோட உலக மனுஷியோடையே உங்க ஐக்கியமும் உங்க பேச்சுவார்த்தையும் உங்களுடைய எல்லா நேரமும் காலமும் அங்கதான் செலவழிக்கப்படுதுன்னா அப்ப நீங்க எதைத்தான் பேசுவீங்க? ஒன்றும் விளங்காது, ஒன்றும் உருப்படாது. என்னத்த கழுத பொழப்பு, நாய் பொழப்பு, பேய் பொழப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். விசுவாச வார்த்தை வராது, வெற்றியின் வார்த்தைகள் வராது, ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் வராது. உங்க ஐக்கியம் யாரோடு இருக்கிறது? உங்களுடைய உறவு யாரோடு இருக்கிறது? இதை பொறுத்து தான் உங்களுடைய எதிர்காலம் அமையப் போகிறது என்பதை திட்டமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்க உறவும் உங்க ஐக்கியமும் உங்க நேரமும் காலமும் எங்க செலவழிக்கப்படுகிறது, இதை பொறுத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி நாற்பது இருக்க போகிறது.
நீங்கள் எடுக்கிற தீர்மானங்கள், நீங்கள் எடுக்கிற இன்றைக்கு எடுக்கிற தீர்மானங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கிறது. திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள். எல்லாம் பழம் பழுத்து பாலில் விழுந்து ரெண்டு சேர்ந்து வாயில லபக்குன்னு செஞ்சிடாது, விழுந்துராது. சில காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும். திட்டமிட்டு தீர்மானித்து, நான் இப்படித்தான் இருக்க போறேன், இப்படித்தான் என்னுடைய லைஃப் ஸ்டைல் இருக்க போகிறது, இப்படித்தான் என் நேரத்தையும் காலத்தை நான் வந்து செலவிட போகிறேன் என்று திட்டமிட்டு தீர்மானித்து ஒரு லக்கோடு ஒரு தரிசனத்தோடு நீங்கள் போகும் பொழுது நான் சொல்லுகிறேன், நல்ல எதிர்காலம் உங்களுக்கு அமையவே அமையும். ஆயிரம் பேர் பட்டினியாக கிடக்கலாம், ஆயிரம் பேர் பஞ்சத்தில் இருக்கலாம், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளும் பஞ்சத்தில் இருக்க மாட்டீங்க. ஏன்னா அதுக்காக விதை என்ன செய்ய ஆரம்பிக்கிறீங்க? இப்பயே விதைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. நேரத்தையும் காலத்தையும் கர்த்தருடைய பிரசன்னத்தில் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க? செலவழிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. ஆகவே திட்டமாய் தெரிந்து கொள்ளுங்கள், தேவனை அறிகிற அறிவின் மூலமாய்த்தான் எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுக்கு என்ன செய்கிறது? வர ஆரம்பிக்கிறது. எனவே எல்லாவற்றையும் நாம் எவ்வாறு பெற்றுக்கொள்கிறோம்? தேவனை அறிகிற அறிவின் மூலமாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்கிறோம். உங்களுக்கு சுகம் வேணுமா? உங்களுக்கு பலன் வேணுமா? உங்களுக்கு ஐஸ்வர்யம் வேணுமா? நல்ல வீடு வேணுமா? நல்ல வண்டி வேணுமா? நல்ல கார் வேணுமா? நல்ல எதிர்காலம் வேணுமா? தேவனை அறிகிற அறிவுக்கு நேரத்தை என்ன செய்யுங்கள்? செலவிடுங்கள், ஒதுக்குங்கள். வாஞ்சையும் தாகமும் அங்க வரட்டும். நான் சொல்றேன், உங்க எதிர்காலத்தை இந்த உலகத்தில் இருக்கிற எவனாலையும் தடுக்க முடியாது. எவனாலும், எந்த மனுஷனாலையும் தடுக்க முடியாது. இப்படித்தான் ஆசீர்வாதங்கள் வருகிறது. ஆகவே இதை குறித்து தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். ஆகவே தேவனை அறிகிற அறிவின் மூலமாக எல்லாவற்றையும் நாம் என்ன செய்து கொள்கிறோம்? பெற்றுக்கொள்கிறோம். ஆமென்.